வணக்கம் friends, welcome to Tamil Ponnu Samayal channel. இன்றைக்கி நம்ம சில்க் த்ரெட்டை வச்சு எப்படி ஒரு அழகான தோடு செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நாம் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா silk thread embroidery works plus பார்த்திங்கன்னா ஆரியா ஒர்க் செய்யக்கூடிய ஐட்டம்ஸ்லாம் எங்கே கிடைக்குது சேலத்தில் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்னோடய கலெக்ஷன்ஸ்லாம் காமிங்க அப்படின்னு. ஸோ நான் இன்றைக்கி வந்து ஒரு சில்க் த்ரெட்டில் ஜிம்கா எப்படி செய்யலாம், ஒரு தோடு எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது பேர் வந்து ஜிம்கா பேஸ்னு சொல்லுவாங்க, பிளாஸ்டிக்கில் இருக்கும். இது சில்க் த்ரெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேப்ரிக் கம்மு. இப்போ இதை வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு நோட் எடுத்துக்கோங்க. இப்போ நான் யூஸ் பண்ணுற ஜிம்கா பேஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் பேஸு. ஸோ நான் இந்த சைஸ் நோட் எடுத்திருக்கேன். உங்களோட ஜிம்கா பேஸ் பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் பெருசாக, அதாவது காலண்டர் அட்டுற மாதிரி பெருசாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் நூலை பிடிச்சிட்டு இந்த நோட்டை சுற்றி நம்ம 20 நூல் சுற்றிக்க போகிறோம். பாருங்கள், 20 லைன்ஸ் நான் இப்போ சுற்றி எடுத்திருக்கேன். சுற்றி எடுத்துட்டு இந்த மாதிரி அதோட எட்ஜில் பிடிச்சிட்டு ஸ்டார்டிங்கில் சுற்றி ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல எட்ஜில் பிடிச்சிட்டு கொஞ்சமாக கம்மு வச்சு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக எல்லா நூலும் படுற மாதிரி கம்மு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுறோம். இப்படி பண்ணுறதுனால இந்த கம்மு கொஞ்ச நேரத்தில் காஞ்சிரும். சென்டராக பார்த்து கட் பண்ணிக்கணும். நீங்கள் ஓரமாக கட் பண்ணாதீங்க. நல்லா பசை காஞ்சி இருக்கிற இடமா பார்த்து சென்டராக கட் பண்ணுங்கள். அப்படி கட் பண்ணிங்கன்னா நூலோட ரெண்டு எட்ஜ்லேயுமே பார்த்திங்கன்னா கம் இருக்கும். ஸோ இப்போ ஒரு எட்ஜு நம்ம எடுத்துக்க போகிறோம். ஒரு எட்ஜு எடுத்துகிட்டு இந்த ஜிம்கா பேஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கம்மு போட்டு இந்த மாதிரி பேஸ்ட் பண்ண ஒட்ட போகிறோம். ஒட்டி ஒரு 2 நிமிஷம் வச்சுருங்க, அது காயிட்டும். காஞ்சாதான் நம்மளுக்கு நல்லா செய்ய முடியும். இந்த மாதிரி ஒரு விரலை நீங்கள் அந்த ஒட்டி வச்சுருக்கிற இடத்துல நீங்கள் பிடிச்சிக்கோங்க, வராது இருக்கிறதுக்கு பிடிச்சிக்கிட்டு இன்னொரு பக்கம் பாருங்கள், கம்மு போட்டு நல்லா இந்த மாதிரி கூர்மையாக பண்ணிக்கோங்க. கம்மில் நல்லா கையில் வச்சு ஒரு தட்டி தட்டி விட்டிங்கனாவே நல்லா கூர்மையாயிரும். உங்களுக்கு உள்ளார விட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த ஹோலுக்குள்ளார நீங்கள் நார்மலாக வந்து இந்த மாதிரி, அதாவது கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு ஸ்பேஸ் விட்டு நம்ம சில்க் த்ரெட்டு சுற்றிட்டே வந்தோம்னா நம்மளோட ஜிம்கா வந்து பார்க்க அழகாக இருக்கும். அதே டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நீட்டாக ஃபினிஷிங் கிடைக்கும். நீங்கள் ஒரே டைமில் அட் அ டைமில் சுற்றிட்டு வரதை விட இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் அடுத்த டைம் செல்லும் போது இன்னொரு மெத்தட் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக ஸ்பேஸ் விட்டு ஸ்பேஸ் விட்டு அப்படியே சில்க் த்ரெட்டை அந்த பேஸில் கொஞ்சமாக சுற்றிட்டே வந்துட்டுருக்கேன். நீங்கள் சுற்றி எடுக்கும் போது ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக ஒரு நூலோட ஒரு நூல் மோதாமல் கரெக்டாக சாஃப்டாக அதே டைமில் எல்லா இடமும் பார்த்திங்கன்னா நீட்டாக வர மாதிரி கையில் உங்களுக்கு அழுத்தி கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி கரெக்டாக டைட்டாக பிடிச்சிக்கிட்டே வரணும். நூலை கொஞ்சம் லூஸ் விட்டிங்கனாலும் ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அசிங்கமாக தூக்கிட்டு இருக்கும். இப்போ பாருங்கள், எந்த இடத்துல கேப் விட்டோமோ மறுபடியும் அதே இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நான் புது நூல் போடலைங்க, அதே நூலை தான் ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு மறுபடியும் செகண்ட் ரோ போகிறேன்.
இப்போ எந்தெந்த சைடில் கேப் இருக்கோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஃபில் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கேன். இப்போ ஃபில் பண்ணி ஃபுல்லாக முடிச்சாச்சு. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட கொஞ்சமாக தான் நூல் இருந்தது. நான் தான் இந்த பேஸுக்கு தேவையான அளவு நூல் தான் அந்த நோட்டில் நான் சுற்றி எடுத்தேன். இப்போ கம்மை போட்டு அந்த நூலை அந்த இடத்துலையே நல்லா ஒட்டிக்கலாம். கம்மு தெரியுதேன்னெலாம் யோசிக்காதீங்க, அது காஞ்சிச்சுன்னா இந்த கம்மு வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து மறைஞ்சிரும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஜிமிக்கிக்கு தேவையான அடியில் இருக்கக்கூடிய ஜிமிக்கி நம்ம செஞ்சிட்டோம். இப்போ அதுக்கு தேவையான டெக்கரேஷன்ஸ்லாம் நம்ம கொடுத்துடலாம். இது ஸ்டோன் செயின், இது பால் செயின்னு சொல்லுவாங்க. இப்போ இதை வந்து நம்ம டெக்கரேட் பண்ண போகிறோம். நீங்கள் அந்த அடியில் இருக்கக்கூடிய அந்த ஜிமிக்கியோட அடியில் ஒரு லேயராட்ட கம்மு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நீங்கள் எந்த செயின் யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து 3 ரோ கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பால் செயின் ரோ, அதுக்கு அடுத்தது ஒரு 2 பால் செயின் ரோவும் ஒரு வந்து செயின் ரோவும் கொடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், பால் செயினில் சுற்றி எடுத்தாச்சு. அடுத்தது ஸ்டோன் செயினில் அதே மாதிரி நம்ம சுற்றிக்க போகிறோம். கம்மு கொஞ்ச நேரத்துலேயே நல்லா ஒட்டிடும். நீங்கள் தாராளமாக அடுத்தடுத்து ஒட்டிகிட்டே இருக்கலாம். இப்போ ஸ்டோன் செயினில் நம்ம சுற்றிக்க போகிறோம். இன்னொன்று வந்து பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா கட்டர்னு சொல்லுவாங்க. இது கரெக்டாக நம்ம செயின்ஸ்லாம் கட் பண்ணுறதுக்கு கத்திரிக்கோலை விட இது பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி இந்த ஷாப்பில் இதெல்லாம் கிடைக்குதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். மற்ற இடத்துல விட அந்த ஷாப்பில் விலை கம்மியாக தான் இருக்குது. இந்த கட்டர் வந்து நான் ஒரு 35 ரூபாய்க்கு வாங்கினேன். சில்க் த்ரெட் வந்து 14 ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த செயின்ஸ் எல்லாம் பால் செயின் வந்து மீட்டர் 5 ரூபாய்க்கும், ஸ்டோன் செயின் வந்து பார்த்திங்கன்னா மீட்டர் வந்து 15 ரூபாய்க்கும் நான் வாங்கினேன். அது எந்த கடையிலங்கிறத கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். சேலத்தில் நான் அந்த கடையில் தான் ரெகுலராக வாங்கிட்டுருக்கேன். இப்போ அடுத்தது ஒரு பால் செயின் ரோ கொடுக்க போகிறோம். சப்போஸ் உங்களுக்கே சேலத்தில் வேறு எங்கேயாவது கம்மியாக கிடச்சிச்சின்னா அதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கான வீடியோவும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ அடுத்தது பால் செயின் ஒட்ட போகிறோம். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி இது சின்ன ஜிம்கா பேஸுங்கிறதுனால நான் 2 பால் செயினும் ஒரு ஸ்டோன் செயினும் வச்சுருக்கேன். ஆனால் பெரிய பேஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 ஸ்டோன் செயின் வச்சுட்டு ஒரு பால் செயின் வச்சுக்கோங்க, இன்னும் அழகாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேன்வாஸ் துணி எடுத்து வச்சுருக்கேன் சின்ன பீஸாக. அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 பக்கம் நம்ம 2 தோடு செய்ய போகிறதுனால அட் அ டைமில் நான் ரெண்டுக்கும் வந்து ரெடி பண்ண போகிறேன். அப்போ தான் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. கம்மை போட்டு அதில் ஸ்டோன் ஒட்டிக்கலாம். அடுத்தது அதை சுற்றியும் பார்த்திங்கன்னா ஒரு பால் செயினில் ஒரு ரோவும் பாருங்கள், பால் செயினில் ஒரு ரோ கொடுத்துட்றேன்.
இப்போ ரெண்டுக்கும் கொடுத்தாச்சு. அடுத்தது ஸ்டோன் செயினில் வந்து ஒரு ரோ கொடுக்க போகிறேன். இதை சின்ன ஜிம்கா பேஸுங்கிறதுனால நம்ம மேலே தோடு மாட்டுறதும் சின்னதாக தான் செய்ய போகிறோம். பெருசாக இருந்தால் இதில் நம்ம 2 ஸ்டோன் செயின் கொடுத்துருந்தா ரொம்பவே அழகாக இருக்கும், பெருசாகவும் தெரியும். நான் அடுத்தது பெருசாக ஜிம்கா பேஸ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். சாரி, ஜிமிக்கி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நம்ம சில்க் த்ரெட் வச்சு எப்படி நெக்லஸ் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸில் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்கிட்டே வரேன். இப்போ பாருங்கள், ரெண்டும் நம்ம செஞ்சாச்சு. இது காஞ்சிட்டு இருக்கட்டும். இப்போ ஆல்ரெடி நம்ம செஞ்சு ஒட்டி வச்சுருக்கிற இந்த செயின்ஸ் எல்லாமே பாருங்கள் காஞ்சிருச்சு. காஞ்சா அந்த கம்மு பாருங்கள் மறைஞ்சிருன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி காணாத போயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் லைன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ளார வந்து பாருங்கள் கொஞ்சமாக கம்மு போட்டுக்கிட்டு நான் ஒரு பீட்ஸ் எடுத்து வச்சு மேட்ச் பண்ணுறேன். மேலேயும் அதே மாதிரி ஒரு கோல்டன் பீட் எடுத்து வைக்கிறேன். ஸ்டோன் லைனும் இதுக்கு பேர் சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு இது கொஞ்ச நேரம் காயட்டும். காஞ்ச உடனே பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தது செய்யலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம ஒட்டி வச்சது பாருங்கள் காஞ்சிருச்சு. ஸோ இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது ரெண்டையும் நீங்கள் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ளஸ் இதே சைஸில் 2 பீஸ் எக்ஸ்ட்ரா கட் பண்ணிக்கோங்க நார்மலான கேன்வாஸில். இப்போ பாருங்கள், இதை நான் கட் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. ப்ளஸ் அதையே வச்சு நான் இன்னொரு கேன்வாஸில் பாருங்கள் இந்தேமாரி ரவுண்டாக கட் பண்ணி 2 பீஸ் எடுத்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோடுக்கு போடுவோம் இல்லையா, அந்தமாரி இயர் பின்னது. அதில் கொஞ்சமாக கம்மு போட்டுக்கலாம். ப்ளஸ் அந்த கேன்வாஸ்லேயும் கம்மு போட்டுக்கலாம். இப்போ கம்மு போட்டாச்சு. நல்லா கம்மு போட்டுக்கோங்க, ஏன்னா இந்த பின் வந்து கலண்டா நம்மளுக்கு தோடு கரெக்டாக ஒட்டாது. ஸோ கம்மு போட்டுட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா மேல் பீஸு, அதோடு நம்ம ஜாயின் பண்ணி ஒட்டிக்க போகிறோம். ஒட்டிக்கிட்டால் பாருங்கள், இதையே நம்ம தோடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். நம்மளுக்கு தேவைங்கும் போது நம்ம அதில் ஜிமிக்கி மாட்டி ஜிமிக்கி கம்மலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் பார்த்தீங்கன்னா அழகாக சாமந்தி பூவில் வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எல்லோரும் ரொம்ப லைக் பண்ணியிருந்தீங்க. வியூஸும் பார்த்தீங்கன்னா 8 lakhs views பக்கமாக போயிருந்தது. அதை வந்து அந்த வீடியோட லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த மாதிரி ஸ்டோன்ஸை எப்படி பூவில் ஒட்டி அழகாக பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் அந்த வீடியோவும் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கோல்டன் ரவுண்ட் பீட் இருக்கு இல்லையா, அந்த கோல்டன் ரவுண்ட் பால் வந்து நான் இதில் போட்டிருக்கேன். இது பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இது கட்டர் மாதிரி இன்னொன்று இருக்கும். இதுவும் 35 ரூபாய்க்கு தான் நான் வாங்கினேன்.
நீங்கள் இதெல்லாம் வாங்கி வச்சுட்டிங்கன்னா சில்க் த்ரெட் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பேசிக்காக எது எது சில்க் த்ரெட் ஒர்க் பண்ணுறதுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத நான் தனியாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்குது, நான் அதை எப்படி எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ போட்டேன் இல்லையா, அந்த பின்னோட பேர் ஐ பின்னுன்னு சொல்லுவாங்க. அந்த பின்னை போட்டு நம்ம இந்த மாதிரி வளைச்சி எடுத்துக்க போகிறோம். கரெக்டாக வளைச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தோடு வந்து பார்த்திங்கன்னா கோணையாக இருக்கும். நம்ம பாருங்கள், இது பாருங்கள் நான் எப்படி வளைச்சி எடுத்திருக்கேன்னு கரெக்டாக ரவுண்டாக வளைச்சி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மேலே செஞ்சு வச்சோம் இல்லையா, அதோட சேர்த்து இதை நம்ம அட்டாச் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு தேவையான சில்க் த்ரெட்டில் தோடு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஜிமிக்கி இவ்வளோ அழகாக இருக்குது. மேலே இருக்கிறதோட சேர்த்து ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு குழந்தைங்களுக்கு பட்டு பாவாடை சட்டோ, தாவணி பாவாடை போட்டோ, இல்லை லேடிஸ் வந்து நல்லா சாரீ நல்லா வியர் பண்ணி இந்த மாதிரி மேட்சிங்காக சில்க் த்ரெட்டில் செஞ்ச தோடும் சில்க் த்ரெட்டில் செஞ்ச நெக்லஸும் போட்டால் அவ்வளோ அழகாக இருக்கும். இது எங்கள் பாப்பாவுக்கு போட்டு விட்டுருக்கேன். இது அந்த சில ஜிமிக்கியோட அடிபாகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.